ஏங்க என்னங்க சொல்றேன், நீங்க என்னங்க பண்றீங்க? பணத்தை போடுங்க, நீங்க பணத்துல அக்கௌண்ட்ல போடுங்க முதல்ல.
ஏன் என்ன? ஹலோ
சார் நீங்க பணத்தை அக்கௌண்ட்ல போடுங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க.
ஹலோ, நான் அம்மா பேக் பண்ண எடுத்திருக்கேன். நைட்டு ஏழு மணிக்கு கிடைச்சிருமா? பேசிடுறேன். வெள்ளிக்கிழமை நம்பராய் தரேன். அவ்வளோ விட்டுரு.
எது நான் எதுவும் செய்வேனா சார்? என் வேலையை
அதே வேலை பண்ணிட்டு இருக்குது, வேலையை பாரு. வெள்ளிக்கிழமை நம்பராய் உங்களுக்கு கொடுக்குறேன். அதோட நிப்பாட்டுங்க.
சார் நீங்க அமௌண்ட்டை எனக்கு ரேட்ட கணக்குல போடுங்க, நீங்க எதுவும் செய்ய வேணாம், என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, அப்ப ஏன் எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் இப்படி இப்படி இருக்கு. நான் பேசியிருக்கேன். எட்டு மணிக்கு கூப்பிடுறேன்.
நீங்க செய்ய வேணாம் சார், நீங்க செய்ய வேணாம், நான் சொல்லி
எட்டு மணிக்கு நான் கூப்பிடுறேன். எட்டு மணிக்கு நான் கூப்பிடுறேன். பெண்ணில் எடுத்துட்டு கூப்பிடுறேன்.
நீங்க எதுவும் செய்ய வேணாம். ஏங்க என்னங்க சொல்றேன்?
இருபத்தஞ்சாயிரம் எனக்கு பெருசு கிடையாது. நான் என்னுடைய என்னுடைய அரசியல் வாழ்க்கை நீண்ட நீண்ட வாழ்க்கை.
சும்மா வசனம் பேசாதையா. இருபத்தஞ்சா பெருசு பெருசு வாயால வடை சுட்டுட்டு இருக்கிற உள்ளூர்காரனே நீ இந்த வேலை காட்டுறிய, வெளியூர்காரனே நீ என்னென்ன பண்ண மாட்ட?
இரு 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 என்னுடைய அரசியல் வாழ்க்கை நீண்ட வாழ்க்கை. ஏய், உன் பணத்தை திங்கள் வாங்கிக்க.
உன் டீட்டெயில்ஸ் காலையிலுக்குள்ள உன் டீட்டெயில்ஸ் ஆளை விட்டு நான் என்னன்னு விசாரிக்கிறீங்க.
ஆனா உன்னை கோர்ட்ல பார்த்து வச்சுக்க.
இரியா, நீ பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
ஏய் என்ன
இரியா உரியா வர வரேன் இரியா.
இரு, திங்கக்கிழமை அன்னைக்கு உன் காசு அக்கௌண்ட்ல வந்துடும்.
ஏ நான் வரையேன், நான் வரைய இரியா.
ஆனா உன்னை கோர்ட்ல பார்த்து வச்சுக்க.
காலையில பையனை நான் விடுறேன், விடுறியா? காலையில என்னன்னு பாத்துக்கலாம் முடியா பையா.
என்னது? ஏய், உன் அமௌண்ட் திங்கக்கிழமை உன் அக்கௌண்ட்ல வரும்.
காலையில ஆள் அனுப்புறேன் இரு, நான் பேசிக்கிறேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இதே தான் சொல்லிட்டு வர ஒரு வாரமா திங்க.
எனக்கு நீ எனக்கு நீ பாஸ் ஆகல, நாளைக்கு தான் பாஸ் ஆகல, நாளைக்கு தான் போட்டு வர்றேன். நாளைக்கு வந்துடும், அக்கௌண்ட்ல வந்துடும்.
சொல்லுங்க. பஸ்ஸில் வந்துட்டு இருந்தா சரியா கேட்கல, சொல்லுங்க. என்னம்மா சொன்னீங்களே?
என்ன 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 சொன்ன?
ஏதோ பார் கவுன்சிலிங்ல புகார் கொடு அப்படின்னுங்களே.
உனக்கு அதேதான்ப்பா, உனக்கு கேஸ் கொடுக்கறது, ஆளை கொடுக்கறது, இதேரம் கொடுக்குறது, உனக்கு கொடுத்து வச்சிருக்கியமே. ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கேமே.
இல்ல இல்ல, நீங்க தானே சொல்றீங்க, நீ வேணா பார் கவுன்சில் போய் புகார் கொடு, உங்க வாயால தானே சொன்னீங்க.
இப்ப இதெல்லாம் ஏன் இதுக்கெல்லாம் நீ கேஸ் கொடுத்த இது பண்ணிருக்கு, புரியுதா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான் உங்களுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட அப்படி பேசவே இல்லை.
இப்ப வேணான்னு சொல்றேன்.
ஆனா உங்க வாயால தான் இப்ப அந்த வார்த்தை வந்தது, அதுக்கு தான் கேட்கறேன்.
இல்ல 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 நீ ஆ ஓட இது இதான பண்ற.
இப்ப சொல்லுங்க. ஆ.
நீ ஒரு கேஸ ஒரு ஒரு கேஸ கொடுத்து இப்ப கேஸ கொடுத்தா விட்டுறணும், பொறுப்பு வ- வக்கீல்கிட்ட விட்டுறணும், அவனை செய்ய விடணும்.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, ஓ நான் சும்மா சொல்றத கேள்வியா முதல்ல சும்மா இன்னைக்கே பேசிட்டு இருக்கிறா. என்னமோ என்னமோ என்ன இப்ப பே- என்னமோ என்னமோ பொரிய ஒரு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா என்னமோ ஆட்டை போட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்கிற ஒண்ணு. நீ லாயருன்னா சட்டம் தெரிஞ்சுன்னு எல்லாம் நீ இப்ப எல்லாம் கிளையண்ட்டை ஏமாத்திவிட்டு நிமிட்டு போவ, நாங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருப்போமா? பணத்தை வாங்கினா வேலை செய்யணும், காசு கொடுத்து போக வேண்டியது. என்னமோ நீ அஹ், நீயே உன் வார்த்தையை மட்டுமே பெருசா பேசிட்டு இருக்கிற.
நீ வா போகிறத பேசக்கூடாது ஃபர்ஸ்ட், புரியுதா?
ஆ அப்புறம் என்ன நீ சொன்ன?
நீ வாங்குறத பேசக்கூடாது.
நீ நாளான்னைக்கு பேங்க் லீவு, நாளான்னைக்கு நான் போட்டு விட்டுறியான்னுங்கிற.
பாரு, ஏய், நீ பே நீ வாங்க நீ வாங்க பேசக்கூடாது.
அப்புறம் நீ என்னமோ நீ ப- நீ பார் கவுன்சில்ல புகார் கொடுங்கன்னா அப்புறம் உனக்கு என்ன என்ன நாங்க பேசுறது? நானு ஆ ஆ மரியாதை தான் ஏன் நானும் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல ஏய், திரும்ப சொல்றேன், நான் மரியாதை உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். நான் எடுத்தனால் இல்ல எடுத்தா வார்த்தை பேசுவேன் நானு, புரியுதா?
இப்ப மரியாதை தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆ மரியாதை தான் உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
என்கிட்ட இது போல பேசக்கூடாது, மரியாதையோட பேசு, புரியுதா? நான் பாரு, நீ நினைக்கிற ஆள் நான் கிடையாது.
ஆ என்ன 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 ஏ, நீ சும்மா நிறுத்தி என்ன புரியுதா புரியுதான்னு நீ பணத்தை வாங்கிட்டு என்னமோ இங்க
ஏய், ம- மரியாதை அடுத்த வார்த்தையை விட்டுருவேன். நீ வாங்க பேச ஃபர்ஸ்ட் பேசாத.
நீ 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 கூட நீ தான் சொல்ற பார் கவுன்சில் புகார் கொடுன்னு.
ஏய், வயல போனேன் மயிறு சொல்றேன், நான் பேசிட்டு இருக்கிறேன், திரும்ப நீ நீ வாங்கி பேசுறேன்.
ஆ ஏய் மொ- ஏய் நீ நீ என்ன சொன்ன முதல்ல? நீ என்ன சொன்ன?
ஏய், நீ திரும்பி ஏய் வயல போன மரியாதை உனக்கு, உன் பணம் வந்து போன விடா.
உன் வாயில என்ன சொன்ன நீங்க? ஏய் முதல்ல நீ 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 முதல்ல என்னடா?